இது விதிமுறைகள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த விதிகள்ல என்ன தெரியுமா இருக்கு? மக்களை கூட்டி வைத்து நீ போராட்டம் நடத்தக்கூடாது. சரி, நான் மக்களை கூப்பிடல, மக்கள் அவங்களா வந்திருக்கிறாங்க, என்ன செய்ய போற? நான் அழைக்கல, மக்கள் அவனே வந்திருக்கிறான், என்ன செய்ய போற? இத மக்கள் கேட்காம அப்போ உங்க காவல்துறை ஐஜி டிஐஜியா கேட்பாரு, டிஐஜியா கேட்பாரு. இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது கொடிகளை பிடிக்க கூடாது. திமுக கொடியை பிடிச்சுக்கவா? திமுக கொடியை பிடிச்சுக்கவா? இல்ல மறைமுக கூட்டணியில இருக்கீங்களே பாரதிய ஜனதா, அவன் கொடியை தூக்கி பிடிச்சுக்கவா? வர்றவங்களுக்கு தேநீர் கொடுக்க கூடாது, உணவு கொடுக்க கூடாது, தின்பண்டங்கள் கொடுக்க கூடாது. டே நொன்னைகளா, இவ்வளவு விதிய போட்டீங்களா நொன்னைகளா? ஒரு தற்குறி கரூர நாற்பத்தோரு பேரை கொன்னானடா, அப்ப எங்கடா போயிருந்தீங்க? என்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைச்சு கொடுக்க போனீங்களா? நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டான், ஒருத்தனை கைது பண்ண வக்கில்ல, ஒருத்தனை.